திருப்பத்தூரில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் திரைப்பட கதாசிரியர் வீடு உட்பட நான்கு வீடுகளில் நடைபெற்ற திருட்டு சம்பவத்தால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சின்னத்தோப்பு தெருவில் வசித்து வருபவர் திரைப்பட கதையாசிரியர் சிவகுமார் என்ற கருணாநிதி. இவர் விஜய் நடிப்பில் உருவான சந்திரலேகா மற்றும் நிலா, பாலைவன ரோஜாக்கள் உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களுக்கு கதை எழுதியுள்ளார். நேற்று நள்ளிரவு இவரது வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் வீட்டில் இருந்த பீரோவை உடைத்து அதிலிருந்த விலை உயர்ந்த பொருட்கள், கேமரா, வெள்ளிப் பொருட்கள், ரோலக்ஸ் வாட்ச், வெள்ளி காப்பு மற்றும் ரூபாய் ஆறாயிரம் பணத்தை திருடி சென்றுள்ளனர். இதேபோல கல்லாக்குழி தெருவைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் வீட்டிலும் நுழைந்த மர்ம நபர்கள் சுமார் ஆறு பவன் நகை மற்றும் பணம், வெள்ளி பொருட்களையும் எடுத்துச் சென்றுள்ளனர். இதனையடுத்து அதே பகுதியைச் சேர்ந்த பத்மாவதி என்பவரது வீட்டிலும் புகுந்து கைவரிசை காட்டிச் சென்றுள்ளனர். தொடர்ந்து ஐப்கான் என்பவரது வீட்டிலும் புகுந்த மர்ம நபர்கள் திருட முயற்சித்தது தெரியவந்துள்ளது. திருப்பத்தூர் பகுதியில் அடுத்தடுத்து நான்கு வீடுகளில் ஒரே இரவில் நடந்த திருட்டு சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருப்பத்தூர் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மொத்தம் எவ்வளவு நகை பணம் திருடப்பட்டுள்ளது என மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.